குடியாத்தம் பகுதியில் கைத்தறி நெசவு செய்தவாறு வாக்குகளை சேகரித்த வேலூர் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த். இரண்டாவது நாளாக வேலூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பரதராமி, கொண்டா சமுத்திரம், காந்திகர், காளியம்மன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது கைத்தறி நெசவு செய்தவாறு அங்கு உள்ள பொதுமக்களிடம் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வாக்குகளை சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது பேசிய திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த், 100 நாள் வேலையை முடக்க பாஜக முயற்சி செய்து வருகிறது. 1000 திட்டத்தை தகுதியுள்ள அனைவரும் வழங்கிய முதலமைச்சர் நம் முதலமைச்சர் தான். இந்த பகுதியில் பல்வேறு திட்டங்களை நான் செய்துள்ளேன். குடியாத்தம் பகுதிக்கு ரிங் ரோடு திட்டத்தை தரவில்லை என்றால் நாடாளுமன்றத்திலேயே தற்கொலை செய்து கொள்வேன் என கூறினேன். 221 கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் அந்த திட்டம் குடியாத்தம் பகுதிக்கு வந்துள்ளது. எனக்கு வாக்களித்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்க, இன்னும் பல திட்டங்கள் வந்து சேரும் என பேசினார்.
இருந்து மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்கால்வாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம், பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா? அதான் சரி. இரு, யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வந்துச்சு கை தூக்குங்க. 1000 ரூபாய் வந்தவங்களாம் கை தூக்குங்க. சரி, யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வேணும்? விடுபட்ட வேண்டும். நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த ஊர்ல 100 நாள் வேலை திட்டம் இருக்கா? இருக்கா இல்லையா? எத்தனை பேர் வேலைக்கு போறீங்க 100 நாளைக்கு? யார் யாருக்கெல்லாம் 100 நாள் வேலை திட்டம் போகணும்? ஏமா அவ்வளவு வெயில் நிக்கிற? இப்படியா ஏமா அவ்வளோ? இப்படி வா.